கர்நாடக மாநிலம் ராய்ச்சூரில் உள்ள தனியார் மில்லின் அரிசி மூட்டை லோகோவை பயன்படுத்தி போலி அரிசி மூட்டைகளை தயார் செய்ததாக திண்டுக்கல்லில் நான்கு கடைகளில் சோதனை செய்த அறிவுசார் சொத்துரிமை அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள் ஆறு டன் அரிசி மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக திண்டுக்கல் மேற்கு ரத வீதியில் தனியார் அரிசி கடை உரிமையாளர்களான துளசிதாஸ் மற்றும் அவரது மகன் விவேக் தரப்புக்கும் புகார் அளித்த தனியார் மில்லின் மேலாளர் உள்ளிட்ட உள்ளிட்டோருக்கும் இடையே சுமார் நான்கு மணி நேரமாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. திண்டுக்கல்லில் கர்நாடகாவைச் சேர்ந்த தனியார் மில்லில் உற்பத்தி செய்யப்படும் மனச கொண்டா, நவாப் ஜீரா ரைஸ் என்ற அரிசி சிப்பத்தின் லோகோவை பயன்படுத்தி தனியார் அரிசி கடை சார்பில் போலியாக அரிசி பைகளை தயார் செய்து அரிசி விற்பனை செய்ததாக அங்கு இருந்த எழுநூற்று முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட மூட்டைகள் உள்ளிட்டவைகளை போலீஸ் உதவியுடன் அறிவுசார் சொத்துரிமை அமலாக்கப் பிரிவைச் சேர்ந்த ஆய்வாளர் ஜாஃப்லா மற்றும் சார்பு ஆய்வாளர் நிர்மலா ஆகியோர் பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து அறிவுசார் சொத்துரிமை அமலாக்கப் பிரிவினர் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். இதனிடையே அப்பகுதியில் இருந்த அரிசி உரிமையாளர் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் அப்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
ரைட்டுங்க. உங்களது வந்து எம்கேன்னு போட்டு ஓனர் படம் போட்டிருக்கீங்க. அந்த அந்த பிராண்ட் போட்டு நிறைய போட்டிருக்கா வாங்கிருக்கீங்க. அந்த உள்ள உங்களது டூப்ளிகேட் எப்படி சொல்றீங்க நீங்க? ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் போட்டோ போடுறதெல்லாம் டூப்ளிகேட். அது சொல்ற தப்புங்க. நீங்க இல்லைங்க, நீங்க உங்க ஓனர் படம் போட்டு இல்லைங்க, அதாவது நீங்க சொல்ற டூப்ளிகேட் எப்படி சொல்றீங்க நீங்க? இல்லைங்க, இப்ப உங்க நவாப்னு சொன்னா உங்க நவாப்ல ஒரு பொருள் பேச விடுங்க. நீங்க பேச நான் கேட்டு.
dindugalல வந்து மொத்த விற்பனையாளரான ராஜகோபால் செட்டியார் ட்ரேடர்ஸ் என்பவர் அவரை வந்து பகுதி இப்போ வந்து பெரும்பாலான அரிசி ஒரு எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு அரிசி பைகள் வந்து அரிசியோட இப்போ வந்து அவங்க வந்து நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நாங்கள் பெட்டிஷன் முறையாக வந்து நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கொடுத்து நாங்கள் அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவில் நாங்கள் வந்து எங்களோட பெட்டிஷன் நாங்கள் தாக்கல் பண்ணி இப்போ அவங்க முறையான நடவடிக்கை எடுத்து அதில் இருக்க அதை போலியான எங்கள் பிராண்டு மாதிரியே இருக்கக்கூடிய போலியாக இருக்கக்கூடிய பை அரிசி பைகளை அவங்க வந்து இப்போ சீஸ் பண்ணி அவங்க நடவடிக்கை எடுக்காங்க. மே மேல் நடவடிக்கை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இதில் எம்கே நவாப்புங்கிறது போட்டது தான் ஒரிஜினல்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் எம்கே நவாப்புங்கிறது எதுவுமே இல்லைங்க. இது ஒரு வந்து ட்ரேட்மார்க். இது வந்து என்னோட ஒரிஜினல் சொல்ற ஒரு டேக்ஸ் கட்டி கொடுக்கணும். டேக்ஸ் கட்டுறதுல இருபத்தி ஆறு கிலோக்கு இது வரைக்கும் டேக்ஸ் கட்டவே இல்லை. அவர் இருபத்தி ஆறு கிலோக்கு உரிமையும் கோர முடியாது, ஜிஎஸ்டிக்கு உரிமையும் கோர முடியாது. டேக்ஸ் கட்டாம தான் இது வரைக்கும் அவங்க பில்லு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அவங்க பில்லு கொடுத்து இருபத்தஞ்சு கிலோ பேக்கிங் போட்டு டேக்ஸ் கட்டி பில்லு வந்தால் நாங்கள் டேக்ஸ் கட்டி வாங்கிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.